வணக்கம். ஒரே கொடி தலைமுடி வளர பாருங்க, நேரடியாக காமிக்கிறேன். அதாவது இதில் எது முக்கியம் அப்படின்னா, அதாவது இந்த வயலில் வந்து இப்போ நான் தோட்டத்தில் வந்து டிராக்டர் உழுத இடத்துல எடுத்ததுனால முழுமையான வேரை பிடுங்க முடியல. நல்லா பாருங்கள், இந்த முழுமையாக இதுவரை யாரும் சொன்னாங்களோ சொல்லலே தெரியல, ஒரு தலைமுடி நீளமாக வளரணும் அப்படின்னா அதனுடைய வேர், அதாவது இந்த தலைமுடியில் உள்ள வேர் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ வேர் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம அதாவது செலக்ட் பண்ணுற மூலிகை செடி அந்த வேரினுடைய இது அகாமல் எடுத்துகிட்டு வரணும். அந்த அடிப்படையில் என்னுடைய புஸ்தகத்தில் இருந்தது இந்த சவுரி கொடி. எல்லாரும் சொல்கிறது, பட் ஆனால் யாரும் இந்த வேரை யாரும் சொன்னது இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க மட்டும் கொடியை மட்டும்தான் காமிச்சிட்டு போவாங்க. இந்த வேர் என்ன செய்யுது பாருங்க, இந்த வேர் மேக்சிமம் ஒரு சேம் இருக்கும். இதை இப்போ வந்து மழை காலத்தில் அது ஒரு சில இடங்களில் தண்ணி நின்று அழுகி போயிடும். ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து அழுக அழுகாது, எவ்வளோ மழை பெஞ்சாலும் உடனே உறிஞ்சிடும். அப்படிங்கல எங்கள் ஏரியாவில் கிடைக்கும். இந்த சவுரி கொடியிலேருந்து பெண்களுடைய தலைமுடி எப்படி கிளம்புதோ அதே மாதிரி கிளம்பியிருக்கு பாருங்க. பாருங்க, அதாவது ஒன்று தலைமுடியை மாதிரிங்க, ரெண்டு தலைமுடி மாதிரியே வருது பாருங்க, ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, இந்த வரேன், ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிளை. நல்லா பாருங்க, இவ்வளவுக்கும் அது உழுது போட்ட தரையில் எடுத்துகிட்டு வந்தது. மேக்சிமம் அதாவது இந்த செடி வந்து ஒரு குறைஞ்சபட்சம் அஞ்சடி வளரும், அதிகபட்சம் பத்தடி சர்வசாதாரணமாக வளரும்.
பெண்களுடைய தலைமுடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குதுங்க. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, இதை தேடி பிடிச்சி ஒவ்வொன்றா தேடி பிடிச்சி கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு பெண்கள் தலைமுடிய இந்த மாதிரி அள்ளி சொருகுனா இவ்வளவு வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்காக இந்த மாதிரி முடி வந்துடும்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒரு ஒரு பத்து செடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி நான் வந்து ஒரு இரநூறுவா கொடுத்து விட்டேன். இன்றைக்கி வந்து எல்லாமே குடிக்க அடிமையாயிட்டாங்க. ஒரு பொருளை கொண்டுட்டு வா அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு தான் போய் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கையில் அவங்க ஒரு நிமிஷம் வேலை பார்த்தாலும் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தாலும் ஏ க அதெல்லாம் பேசாத இவ்வளோ கொடுத்துரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிங்கையில் நான் இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இதை நாளைக்கு நான் தைலமாக தயார் பண்ணி, ஏன்னா நான் உங்களுக்கு சொல்லும்போது அது உண்மையாக நான் நான் ப்ரூவ் பண்ணணும்ல, அதனால ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேங்கிறதுக்காக நான் இந்த செடியை நான் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், நல்லா அதான் சர்வசாதாரணமாக ஒரு பத்தடி கூட வளரும். நல்லா அடர்த்தியாக முடி வளர்கிறதுக்கு, அடர்த்தியான முடி வளர்கிறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு செடியை கொடி, அதாவது பேர் சபரி கொடி, நல்லா ஜ காமிக்கிறேன் பாருங்க, நல்லா பார்த்துக்கிறேங்க. இந்த இலையை நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துக்கிறேங்க. ரொம்ப சிறுசாக இருக்கும், அதாவது ஒரு காலிஞ்சி தான், ரொம்ப இதெல்லாம் இருக்காது. இந்த கொடி வந்து மேக்சிமம் பத்து அடி வளர, பத்து அடி கூட வளரும். சரி, எதுக்கு நான் இவ்வளோ இப்படி காமிக்கிறேன் அப்படின்னா, இது மாதிரி ப்ராக்டிக்கலாக யாரும் காமிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இந்த மாதிரி கொடி, சபரி கொடின்னு பேர். இது செம்மண் ஏரியா, மற்ற ஏரியாவை காட்டிலும் செம்மண் ஏரியாவில் உள்ளது நல்ல குவாலிட்டியானதாக இருக்கும். காரணம், எங்கள் மண் பொதுவாக செம்மண்ணுனாலே கொஞ்சம் நல்ல சத்தான மண்ணாக இருக்கும். அந்த சத்தான மண்ணில் வரக்கூடிய இந்த மூலிகை, இந்த செடி, மாடுகள் பால் மாடு சாப்பிட்டா பால் நல்லா ஊறும். இதுக்காகவே என்ன செய்வாங்க, தோட்டத்துக்குள்ள, என் தோட்டத்துலலாம் ஒரு தடவை நான் சோளம் விதைச்சிருந்தேன், பள்ளிச்சோளம். இந்த பள்ளிச்சோளம் விதைக்கையில் இந்த கொடி எக்கச்சக்கமாக வளர்ந்துருந்துச்சு. இந்த கொடியை ஆயிரம் இந்த பிடுங்கிட்டு போகிறதுக்காகவே வருவாங்க. அதுலேயும் அந்த நேரத்தில் மழை நல்லா பெஞ்சதுனால தண்ணி வந்து சரட்னி மண்ணில் கீழே வந்துடும், அதனால் பிடுங்கிறதுக்கும் வசதியாக இருந்துச்சு. இதே மாதிரி செடியை பார்த்துக்கிறேங்க. சப்போஸ் உங்களுக்கு கிடைக்கலையா, மழை காலத்தில் இதை எப்போ பிடுங்கணும்னா மார்கழி அல்லது தைன்னு வச்சுக்கிறீங்களே, தை மாதம் எடுத்தால் மேக்ஸிமம் அஞ்சு அடிக்கு குறையாமல் வளரும்.
அப்பேற்பட்ட கொடியை என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, எவனை பார்த்தாலும் இன்றைக்கி வந்து இப்போ ஒரு கிலோ வந்து இப்போ என் கைக்கு வந்து சேர்றதுக்கு இரநூறுவா, எனக்கு ஒரு ஐம்பது ரூபா வைங்க. ஆனால் கூரியர் பேக்கிங் காசு நூறுரூவா வருது. ஸோ காசை பெரும் பெருசாக பார்க்காம தரமான பொருள் ஒரிஜினல் மூலிகையாக பார்த்து வேணும் அப்படின்னா உங்கள் ஏரியாவில் இருக்குது, நான் நேரடியாக காமிச்சிட்டேன். வேறையும் பாருங்கள், வேறு வந்து ஒரு சாம் வரும், சரியா? ஒரு சாம் வரும். மேக்சிமம் ஒரு தலைமுடி எப்படி வருமோ அது மாதிரி வரும். அப்படிங்கையில் நீங்கள் தாராளமாக நேரடியாக இவ்வளோ நல்லா பாருங்கள், இன்னும் பாருங்கள் அந்த செடி எப்படி இருக்கும்னு பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் பிடுங்கி இதை என்ன செய்யணும், நல்லா அலசி பாருங்க. அலசிட்டு அலசி நிழலில் இப்போ நைட்டு நைட்டு நல்லா அலசிவிட்டு நிழலில் வச்சுட்டு மறுநாள் காலையில் பசும்பால், மேட்ரு அதான், பாக்கெட் பால் அல்ல, பசும்பாலில் அரைச்சி மிக்சர் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறங்க. கத்திரியினால் கட் பண்ணிக்கலாம், அல்லது அருகாமனையில் கத்து பறிக்கலாம். எப்படியோ கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிறோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு அடிச்சுக்கிட்டேன்னா மிக்சி மிக்சியில் போட்டு எதை ஊற்றி பசும்பால் ஊற்றி அரைங்க. பசும்பால் ஊற்றி அரைச்சி அதை அப்படியே கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு நல்லா பாருங்கள், கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறோங்க. வடிகட்டி எடுத்துக்கிட்டு அதோடு என்ன செய்கிறிய, அரை லிட்ரு நல்லெண்ணெய், அரை லிட்ரு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்ன்னு சொன்னால் நான் எப்படி உங்களை இந்த இன்றைக்கெல்லாம் நான் போய் நேரடியாக தேங்காய் எண்ணெய் ஒரு பதினஞ்சு கிலோ தேங்காய் வாங்கி நான் ஆட்டிகிட்டு வந்தேன். நேரடியாக செக்கில் போய் ஆட்டிகிட்டு வந்தேன். அது மாதிரி வாங்குங்க. அவன் இரநூத்தி இருபது ரூபா சொன்னாங்க. ஆனால் இரநூத்தி இருபது ரூபா சொன்னாலும் முந்நூறுரூவா சொன்னாலும் அது ஒரிஜினல் அமையாது. ஏன்னா மதுரையில் இதுக்குன்னு ஒரு ஆயில் இருக்குதான், ஒரு லிட்டரே ஐம்பது ரூபா தானே. அதை கொண்டாந்து இதோடு சேர்த்தா அப்படியே பச்சை தண்ணி மாதிரி அப்படியே தெல்ல தெளிவாக இருக்கும். ஆனால் நான் ஆட்டிகிட்டு வந்தது இப்போ ம மண்டியாக இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் உரைய வச்சு அதே மாதிரி வரும். ஆனால் என்னுடையதை நான் ஒரிஜினலை விட இந்த டூப்ளிகேட் கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ அதனால நம்மளே நேரடியாக வாங்கி ஆட்டி ஒரு நாலு பேர் சேர்ந்தா, இல்லை ஆட்டிக்கிட்டு இருக்கும்போது சொல்லுங்கள் அப்படின்னு அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு உங்கள் ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் போய் நேரடியாக வாங்க. ஒரு பத்து ரூபா கூட கொடுங்க, தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண்டியோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம். ஒரு ரெண்டு நாள் கொண்டாந்து உரையை வச்சுக்கலாம், மண்டி உரை கீழே உறைஞ்சிரும், அதை அப்புறம் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி எடுத்து அந்த த தைலத்தை வடிகட்டி எடுத்துக்கிட்டு தடவுங்க. தடவும் போது நல்லா எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா பாருங்கள், அதே முக்கியம், மஜாஜ் பண்ணணும். அந்த தலைமுடியினுடைய வேர் நல்லா பாருங்கள், இந்த வேர் எப்படி ஸ்ட்ராங்காக இருக்கோ அதே மாதிரி உங்கள் தலைமுடி வேர் ஸ்ட்ராங்காகணும் அப்படின்னா ஏன் அந்த மஜாஜ் பண்ணணும். மஜாஜ் பண்ணும்போது என்ன செய்யும், தலை அந்த தலைமுடியில் உள்ள ஆணி வேர் வந்து நல்லா ஊடுருவி பாய்ஞ்சு நல்லா வரும். சரி, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? உடனே முதல்ல நீங்கள் செஞ்சு காமிங்க, முடி நல்லா வளர்ந்த பிறகு அப்புறம் நாங்கள் வளரணும்னு நீங்கள் சொல்லுவீங்க. நான் அதுக்காகத்தான் என்ன செஞ்சேன், நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி நானே கொண்டாந்து வச்சுட்டேன். கொண்டாந்து வச்சு இதை நாளைக்கு நான் செய்ய போகிறேன். செஞ்சு பார்த்து என்னுடைய அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய அனுபவம் என்னங்க, நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். சரியா? இதே மாதிரி மற்றவங்களுக்கும் போய் தெரியணும், உங்கள் நண்பர்களுக்கு தெரியணும், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.